முதல் வாசகம் தானியேல் அனன்யா மிசாவேல் அசரியா ஆகியோருக்கிணையாக யாரும் காணப்படவில்லை இறைவாக்கின தானியல் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை திருவசனங்கள் ஒன்று முதல் ஆறு மற்றும் எட்டு முதல் இருபது முடிய யூதா அரசன் யோயாக்கிமின் மூன்றாம் ஆட்சியாண்டில் ஆண்டில் பாபிலோனி அரசன் நெபுகத் நேசர் இருசலேமிக்கு வந்து முற்றுகையிட்டான் தலைவராகிய ஆண்டவர் யூதா அரசனாகிய யோயாக்கிமையும் கடவுளுடைய கோவிலின் கலன்கள் சிலவற்றையும் அவனிடம் கையளித்தார் அவனும் அவற்றை சீனார் நாட்டில் இருந்த தன் தெய்வத்தின் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அவற்றை தம் தெய்வத்துக்குரிய கருவூலத்தில் சேர்த்தான் அப்பொழுது அரசன் தன் அரண்மனை அலுவலரின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு அரச குலத்தையும் உயர்குடியையும் சார்ந்த இஸ்ரேல் சிறல சிலரை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான் கட்டளைப்படி அவர்கள் உடல் ஊனமுற்ற அழகுமிக்க எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இருக்க வேண்டும் மேலும் அவர்கள் கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும் அரசன்தான் உண்டு வந்த சிறப்புணவிலும் பறிவந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான் இவ்வாறு மூன்றாண்டுகள் பயிற்சி அளித்த பின் அவ் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த என்று ஆணையிட்டான் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தைச் சார்ந்த தானியல் அனனியா மிசாவேல் அசரியா என்பவர்களும் இருந்தார்கள் அரசனது சிறப்பு உணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார் அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர் தலைவனிடம் அனுமதி கேட்டார் அலுவலர் தலைவன் தானியலுக்கு பரிவும் இறக்கும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார் அலுவலர் தலைவன் தானியலை நோக்கி உங்களுக்கு உணவும் பணமும் ஏற்பாடு செய்திருக்கும் அரசனாகிய என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன் ஏனெனில் உங்களை யுத்த வயதினரை விட நீங்கள் கலை குன்று இருப்பதை அரசன் கண்டால் என் தலையே போய்விடும் நீங்கள் தான் அதற்கு காரணம் என்றான் தானியல் அதனியா மிசாவேல் அசரியா ஆகியவர்களுக்கென அலுவலர் தலைவனால் நியமிக்கப்பட்ட மேற்பால் மேற்பார்வையாளரிடம் தானியல் கூறியது ஐயா தயக்கூர்ந்து பத்து நாள் உம் ஊழியர்களாகி எங்களை சோதித்து பாரும் எங்களுக்கு உண்பதற்கு மரக்கறிகளையும் குடிப்பதற்கு தண்ணீரை மட்டுமே தாரும் அதற்கு பிறகு எங்களது தோற்றத்தையும் அரசனது சிறப்பு உணவு உணவை உண்ணும் மற்ற இளைஞர்களின் தோற்றத்தையும் ஒப்பிட்டு பாரும் அதன்பின் உமக்கு தோன்றியபடி உடைய பணியாளர்களாகி எங்களுக்கு செய்தரலும் என்றார் அவனும் இக்காரியத்தில் அவர்களுக்கு இணங்கி அவர்களை பத்து நாள் சோதித்து பார்த்தான் பத்து நாள்களாயின அரசனது சிறப்புணவை உண உண்டு வந்த இளைஞர்கள் அனைவரையும் விட அவர்களது தோற்றம் மிக கலையுள்ளதாயும் உடற்கட்டு மிக செழுமையுள்ளதாயும் காணப்பட்டது ஆதலால் மேற்பார்வையாளன் அவர்கள் உண்ண வேண்டிய சிறப்புணவுக்கும் பருக வேண்டிய திராட்சை ரசத்திற்கும் பதிலாக மரக்கறி உணவையை அவர்களுக்கு கொடுத்து வந்தான் கடவுள் இந்த நான்கு இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்தில் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார் சிறப்பாக தானியல் எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உய்த்துணரும் ஆற்றல் பெற்றிருந்தார் அரசன் தன் முன்னிலைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று குறித்த நாள் வந்தது அலுவலர் தலைவனும் அவர்களை நிவக்கத்தினை சேர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தின நிறுத்தினான் அரசன் அவர்களோடு உரையாடலானான் அப்பொழுது அவர்கள் அனைவருளும் தானியேல் அனனியா மிசாவேல் அசரியா ஆகியோருக்கினையாக யாரும் காணப்படவில்லை எனவே அவர்கள் அரசன் முன்னிலையில் பணி புரியலாயினர் விவேகம் சார்ந்தவற்றில் சார்ந்தவற்றில் அரசன் அவர்களோடு கலந்துரையாடினான் அப்பொழுது அவன் அரசில் இருந்த எல்லா மந்திரவாதிகளையும் மாய வித்தைக்காரர்களையும் விட அவர்கள் பத்து மடங்கு சிறந்தவர்களாயிருந்ததை கண்டறிந்தான் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி என்றென்றும் நீர் புகழப்பெறவும் போற்றப்பெறவும் தகுதியுள்ளவர் என்றென்றும் நீர் புகழப் பெறவும் பெறவும் தகுதியுள்ளவர் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே நீர் வாழ்த்த பெறுவீராக மாற்றியும் தூய்மையும் நிறைந்தவும் பெயர் வாழ்த்துக்குரியது என் புகழ பெறவும் போற்றப்பெறவும் தகுதியுள்ளவர் உமது தூயமாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக கருவுகள் மேல் வீற்றிருந்து படுகியை நோக்குபவரே நீர் வாழ்த்த பெறுவீராக என்றென்றும் நீர் புகழ பெறவும் போற்ற பெறவும் தகுதியுள்ளவர் உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெருவீராக உயர்வானகத்தில் நீர் வாழ்த்த பெருவீராக உயர்வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக என்றென்றும் நீர் புகழ பெறவும் பெறவும் தகுதியுள்ளவர் நச்செய்தி வாசகம் வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண் இரண்டு காசுகளை அதில் போடுவதை கண்டார் லூக்கா எழுதிய தூய நச்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இறை திருவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார் வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் இரண்டு காசுகளை அதில் போடுவதைக் கண்டார் அவர் இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன் ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர் இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு எக்ரிஸ்வே உமக்கு புகழ்